எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. பிரியாணிஸில் நான் நிறைய வெரைட்டிஸ் செஞ்சுருக்கேன். இன்ஃபேக்ட் பிரியாணி என்னோடய ஃபேவரட் டிஷ். ஸோ இன்றைக்கி நான் இன்னொரு ஸ்பெஷல் biryani recipe தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது palakkai biryani. இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நம்ம தம் ஸ்டைலில் தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க இப்போ இந்த பலாக்காய் தம் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபிக்கு நான் ஒரு சின்ன பலாக்காயில் பாதி அளவு மட்டும் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி க்ளீனாக கழுவி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி க்ளீன் பண்ண பீசஸை ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றி வைக்கிறேன். இப்போ அதில் ரெண்டு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியா தூள், ஒன்றரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை கப் ஃப்ரெஷ்ஷான தயிர், ரெண்டு டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக இடித்த இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து மசாலா எல்லா பீசஸ் மேலேயும் நல்லா தடவி விடுங்க. அடுத்து ஒரு சின்ன கப் அளவுக்கு நீல வாக்கில் நறுக்கி பொரிச்ச வெங்காயம், ஒரு சின்ன கப் அளவுக்கு பொடுசா நறுக்கின கொத்தமல்லி, ஒரு சின்ன கப் அளவுக்கு பொடுசா நறுக்கின புதினா சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பொரிச்ச வெங்காயம் எல்லா பிரியாணிக்குமே ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் பிரியாணிக்கு மேரினேட் பண்ணும்போது இதையும் சேர்த்து கலந்து செஞ்சு பாருங்கள்.
இப்போ பலாக்கா பீசஸை மேரினேட் பண்ணியாச்சு, மசாலா எல்லாம் போட்டாச்சு. பார்த்திங்கன்னா எல்லா பீசஸும் நல்லா கோட்டாக இருக்குது. இப்போ இது அட்லீஸ்ட் ஒரு முப்பது நிமிஷம் நம்ம எடுத்து வச்சிடலாம்.
அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்து அரிசி வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி ஊற்றுங்க. நான் ஒரு கப் பாஸ்மதி அரிசி நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஊற வச்ச அரிசியும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சம் நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பிரியாணிக்கு ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். சாதம் முக்கால் பதம் வெந்தா போதும். மறுபடியும் நம்ம தம் போடும்போது நல்லா வெந்துடும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு அரிசி வெந்திருக்கான்னு பாருங்க. சாதம் முழுசா வேகிறதுக்கு முன்னாடியே தண்ணியை வடிகட்டிடுங்க. வடித்த சாதத்தை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் ஷாஹி ஜீரா, கொஞ்சம் கல்பாசி, ஜாவித்ரி, சின்ன துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, கிராம்பு இதெல்லாமே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் மெலிசா நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கீறி சேர்க்குறேன். வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நீல வாக்கில் மெலிசா நறுக்கின மூணு தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்குங்க.
இப்போ மசாலாவில் மிக்ஸ் பண்ண பலாக்காயை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பலாக்காயை ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக வெந்துடும். தனியாக வேக வச்சோம்னா சரியாக வேகாமல் கொஞ்சம் கட்டியாக சாப்பிட கஷ்டமாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் ஆனதும் ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
ஸோ இதை இப்போது ஒரு அஞ்சாறு விசிலுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ப்ரெஷர் குக் பண்ணுங்கள்.
ஆறு விசில் வந்ததும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் பலாக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கான்னு பாருங்கள். அருமையான கிரேவி மாதிரி குக் ஆகிருக்கும். இப்போ அடுத்து ஒரு நல்ல டீப்பான ஒரு பாட் எடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து குக்கரில் இருக்கிற கலவையை பாட்டில் ஊற்றுங்க. அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ வேக வச்ச சாதத்தை மெதுவாக உதிரி உதிரியாக லேயர் பண்ணி போடுங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி மேலே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றுங்க. கொஞ்சம் வறுத்த வெங்காயம், பொடுசாக நறுக்கின கொத்தமல்லி, பொடுசாக நறுக்கின புதினா சேர்த்து ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ நம்ம பாட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேம் நல்லா லோ பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை தம்மில் வைக்கணும். சப்போஸ் உங்களுக்கு டைரக்ட் ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், ஹீட் ஜாஸ்தியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு தவா மேலேயும் இந்த பாட்டை வச்சுட்டு நீங்கள் தம்மில் வச்சுக்கலாம். ஸோ ஜஸ்ட் பார்த்துக்கோங்க, கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தம்மில் வச்சுக்கணும்.
பதினஞ்சு நிமிஷம் ஆனதும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஓப்பன் பண்ணாமல் விடுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக அதே சமயம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் பிரியாணி. இப்போ ஓப்பன் பண்ணி மெதுவாக சாதம் உடையாமல் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். நல்ல வாசனையான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் palakkai biryani ரெடி ஆயிடுச்சு. வெஜிடேரியன்ஸ் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஸ்பெஷலாக இன்ட்ரெஸ்டிங்காக செய்யணும்னா நீங்கள் இந்த டிஷ்ஷை பண்ணலாம். செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
வாவ், இந்த palakkai biryani பர்ஃபெக்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி இது ஃபஸ்ட் டைம் நான் வந்து இதை செஞ்சு ட்ரை பண்ணுறேன். அந்த பீசஸ் எல்லாமே அவ்வளோ ஜூஸியாக அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்தது, ஏன்னா நம்ம மேரினேட் பண்ணதுனால. ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ அடுத்த வாட்டி நீங்கள் மார்க்கெட் போனீங்கன்னா நல்லா காயாக வாங்கி இந்த பிரியாணி ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அஃப்கோர்ஸ் ரைத்தா தான் நல்ல காம்பினேஷனாக இருக்குது. பட் நீங்கள் எந்த சைட் டிஷ் வச்சு கூட நீங்கள் அதை என்ஜாய் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட திருப்பி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.